இன்றைக்கி மார்னிங் காலையில் மாமா என்னடா பண்ணுறாங்கன்னு சொல்லி பக்கத்தில் போய் பார்த்தா மிளகு தக்காளி கீரை வந்து வாங்கி ஆஞ்சிக்கிட்டு இருந்தாங்கங்க. எனக்கு கீரைனாலே பொதுவாக பிடிக்கும். அது மிளகு தக்காளி கீரை சொல்லவே வேணாம், சூப்பராக இருக்கும். இது பொரிச்சாலும் நல்லாயிருக்கும். தேங்காய் பூ போட்டு பருப்பு வச்சாலும் மெயின் டிஷ்ஷாக யூஸ் பண்ணிக்கிறலாம். எத்தனை பேர் வீட்டில் இந்த மாதிரி ஹஸ்பண்ட் வந்து ஒய்ஃபுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க? எங்கள் வீட்டில் அப்படி தாங்க, ஈக்குவலாக கிடையாது. எந்த ஒர்க்குனாலும் சரி ஈக்குவலாக பார்த்துக்குவாங்க. உடம்பே சரியில்லாட்டினாலும் நீ படு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்றவாரு. அந்தளவுக்கு ஒரு புரிதலான அண்டர்ஸ்டாண்டிங்கான ஹஸ்பண்ட் தான் எனக்கு. உங்கள் வீட்டில் எப்படின்னு சொல்லி கீழே டேக் பண்ணுங்கள். அப்புறம் இது பருப்பு கூட்டு தானே வைக்க போகிறோம், மெயின் டிஷ்ஷு. சைட் டிஷ் வந்து கொஞ்சம் காரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். காலிஃப்ளவர் எல்லா மசாலாம் போட்டு நல்லா தூக்கலாக வச்சுருக்கேன். வெள்ளைப்பூடு சோம்பு தட்டி போட்டு அப்படியே பரட்டி விட்டு சிம்மில் வச்சிடணும். அப்படியே நல்லா மொறு மொறுன்னு வரும். நம்ம வந்து சும்மா ஒரு வதக்கல் தான் கொடுக்குறோம். இதே பக்கோடா டைப்பில் இருந்துச்சுன்னா நம்ம பக்கோடா மாவு இருக்கு இல்லையா, அதை போட்டு நம்ம செய்யலாம். இந்த நீயா நானாவில் ஒரு பொண்ணு சொல்லியிருந்தாங்க, நார்த் இந்தியன் சைடு என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, தமிழ்நாட்டு சைடு எல்லாமே புளி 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 அப்படின்னாங்க. அப்படி கிடையாதுங்க. இந்த மாதிரி கீரையை வச்சு பருப்பு போட்டு மெயின் டிஷ்ஷாக வச்சு சைட் டிஷ் இந்த மாதிரி காரமாக வச்சு சாப்பிட்டுக்கிட்டா சூப்பராக இருக்கும். நம்ம கையில் தாங்க இருக்குது. புளிக்குழம்பு ஊற்றுறதுக்கு புளி ஊற்ற தான் செய்வாங்க. இதே வந்து பயிறு பச்சை இந்த குழம்புலாம் இருக்கு இல்லையா, சுண்டக்கடலை, மொச்சை, பட்டாணி, இதுக்கெல்லாம் வந்து மஞ்சச்சீரகம் வச்சு ஊற்றுவாங்க. எத்தனை தான் அந்த வந்து மஞ்சச்சீரகம் வச்சு சாப்பிட்டாலும் ஒரு மாதிரி வந்து ஒமட்டல் கொடுக்கும். இந்த மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் தயிர் வந்து ஜாடியில் தாங்க உர ஊற்றி வச்சுருக்கேன். மோர் வத்தல் வந்து தனியாகவே உங்களுக்கு வந்து ஷார்ட்ஸில் நான் வந்து எப்படி போடுறேன்னு சொல்லி அப்லோட் பண்ணுவேன், பார்த்துக்கோங்க. நல்லா ஊற வச்சு வச்சுருக்கேன். இந்த மாதிரி வண்டு கட்டி வைக்கணுங்க. இப்போல்லாம் யார் வண்டு கட்டி வைக்கிறாங்கன்னு தெரியலை துணியில். நான் எப்பயுமே அப்படி தாங்க, இந்த மாதிரி மண் சட்டி இதுலலாம் வச்சா வண்டு கட்டி வச்சுருவேன். அதுக்கப்புறம் நெய் வந்து அப்படியே இறக்கி வச்சதுக்கப்புறம் தாளிப்பெல்லாம் கொடுத்துட்டு ஊற்றுறேங்க. ஏன் நெய் இதிலேயே ஊற்றுறோம்னா, நம்ம தனித்தனியாக சாப்பிட்றப்ப ஊற்றி சாப்பிடணும் அவசியம் இல்லை. நெய்யோ நல்லெண்ணெயோ இதிலேயே ஊற்றி நம்ம சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும், பார்த்துக்கோங்க. குழந்தைங்களுக்கு வந்து சில பேர்த்துக்கு நெய் பிடிக்காதுன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட குழந்தைங்களுக்கு இதில் சேர்த்துருக்கிறது வந்து தெரியாது. அப்புறம் இந்த குருவி பார்த்திங்கன்னா எப்பயுமே ஈவினிங் வந்து மேலேயே இருக்கும். அதுக்கப்புறம் டெய்லி பார்ப்பேன். இந்த கரண்ட் கம்பியில் தான் வந்து உட்காந்துருக்கும், பார்த்துக்கோங்க. இதை பார்க்குறப்ப அப்படியே லேசாக இருக்கும். பொழுது விடிஞ்ச ஆரம்பித்த என் வேலை பொழுது சாயப்போகுதுன்னு அப்படின்னு இந்த குருவியை வச்சு தெரிஞ்சுக்கிட்டேன். ஓகே, பாய்.